எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இளங்குஞ்சுகளுக்கு வந்து கடலப்பருப்பு நுணுக்கி அதை எப்படி சாப்பிட கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நீ காட்ட போகிறோங்க. கடலப்பருப்பு சாப்பிட்றதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளங்குஞ்சு வந்து ஒரு சில நீங்கள் என்ன தீவனம் கொடுத்தீங்கனாலும் கம்பெனி தீவனமே கொடுத்தீங்கன்னா கூட அதுக்கு சத்து குறைபடி வருங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கடலப்பருப்பை வந்து நிலக்கடலப்பருப்பை வந்து நல்லா இந்த அளவுக்கு நுணுக்கி கொடுத்தீங்க அப்படின்னா பத்து நாள் பத்து நாளைக்கு வந்து கம்பெனி தீவனம் கொடுக்கலாம். பத்து நாளைக்கு மேலே வந்து இந்த மாதிரி கடலப்பருப்பை நுணுக்கி கொடுத்தீங்க அப்படின்னா குஞ்சு நல்லா ஆரோக்கியமாக நல்லா வருங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து குஞ்சு இழப்பு வராதுங்க, நல்லாயிருக்கு. சரி வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி அரைக்கிறதுக்கு வந்து நான் வந்து இந்த இதை பயன்படுத்தணுங்க. இதை இதை பயன்படுத்துகிறேன். இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரிங்க கடலப்பருப்பு இருக்குங்களா, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா தான் ஒரே மாதிரி வரும். பருப்பு வந்து நம்ம மாவாகாமல் இந்த வருங்க, இந்த மாதிரி வந்துடும். இந்த வருங்க, இந்த மாதிரி வந்து குருணை உருணையாக வரும். குருணை உருணையாக வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இளங்குஞ்சும் சாப்பிடும். கொஞ்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆனாலும் அந்த குஞ்சுல வந்து நல்லா பறிக்கும், எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இது வந்து இது வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும்னு சொல்ல முடியாது. இது இல்லாதவங்க மிக்சியில் போட்டு கூட லைட்டாக அரைச்சிக்கலாம், அம்மியில் போட்டு கூட லைட்டாக நுணுக்கிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் எந்த இதில் வேணாலும் பயன்படுத்திக்கிங்க. ஆனால் வந்து இந்த இந்த த தரத்தில் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குஞ்சு வந்து வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்ரும். குஞ்சு ஆனால் நல்லா ச சத்தோடு வந்து குஞ்சு இறக்காது. இது வந்து பதினோரு நாள் குஞ்சுங்க. ரெண்டு கோழி வந்து நாற்பது குஞ்சு இருக்குதுங்க. மொத்தம் நாலு கோழியில் அடை வச்சு நாற்பது குஞ்சு பொரிச்சிச்சு. அதை வந்து ரெண்டு கோழியில் வந்து விட்டுருக்குங்க. மொத்தம் இப்போ நாற்பது குஞ்சு இருக்குதுங்க. இப்போ பதினோரு நாள் ஆச்சு இன்றைக்கோட. அதுக்கு வந்து இந்த கடலப்பருப்பு இது கொடுக்குறோங்க. அது வந்து அந்த புரத சத்து நல்லா இருக்கும். அது குஞ்சு எப்படி வே சாப்பிடுதுன்னு நீங்களே பாருங்கள்.
இது பதினோரு நாள் குஞ்சுங்க. வா வா, நல்லா பாருங்க அதை எப்படி சாப்பிடுதுன்னு. வா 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 வா. இது வந்து இருபத் இது வந்து இருபத்தி ஆறு நாள் குஞ்சுங்க. எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி சாப்பிட்டா குஞ்சு இந்த மாதிரி தெளிவாக நல்லா இருக்குங்க. இது வந்து இருபத்தி மூணு நாள் குஞ்சு. பா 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 பா. இது வந்து இருபத்தி மூணு நாள் குஞ்சு. வாங்க, நான் அங்கே ஒரு முப்பத்தஞ்சு நாள் குஞ்சு இருக்குது, அதுக்கு கடலப்பருப்பு போட்டு வருவோம். இந்த குஞ்சு ம முப்பத்தஞ்சு நாள் குஞ்சுங்க. பா வா வா. இது முப்பத்தஞ்சு நாள் குஞ்சுங்க. இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்கள, முப்பத்தஞ்சு நாளானா கூட இந்த விறுவிறுப்பு அடிக்குங்க கோழிக்கு குஞ்சுகளுக்கு. அதுக்காக வந்து கீட்டுக்காக அந்த லைட் போட்டுட்ருக்குங்க. அது அந்த பல்ப்பு வந்து நல்லா கீட்டாக வருங்க. அதுக்காக குஞ்சுகளுக்கு வந்து கீட்டுக்காக அது பண்ணி வச்சுருக்கோங்க. இது வரைக்கும் வந்து இந்த இதில் வந்து இழப்புங்க. இந்த முப்பத்தஞ்சு நாளில் வந்து ஒத் ஒரு குஞ்சு கூட இழப்பு இல்லைங்க. பத்து நாள் குஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் குஞ்சு வரைக்கும் வந்து நிலக்கடலை பருப்பு வந்து நல்லா நுணுக்கி கொண்டாந்து கரெக்டாக போட்டு விட்டாச்சுங்க. நல்லா சாப்பிடுது. அதுக்காக வந்து டெய்லி எல்லா நாளும் எல்லா நேரமும் போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு டயம் எப்படி இருக்குதோ அதை கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு தடவை மாத்திரம் வைங்க. அதை ஒரு நாளைக்கு ஒரு தடவை போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். நான் வந்து எனக்கு மூணு மணிக்கு தாங்க எனக்கு டயம். இன்றைக்கி மூணு மணிக்கு போட்டேன்னா திருப்பி நாளைக்கு மூணு மணிக்கு தான் போடுவேன். அந்த மாதிரி ஒரு டயத்தை கணக்கு பண்ணிக்கிட்டு வச்சிங்க அப்படின்னா குஞ்சு வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வந்து இழப்பு இல்லாமல் வந்து காப்பாற்றிடலாமுங்க. இப்போ இந்த கடலப்பருப்பு வந்து எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னம்னா, கோழிக்கு வந்து சத்து குறவடியாக இருக்குது. அந்த கடலப்பருப்பு கொடுத்தா சத்து வந்து நல்லா வந்து குஞ்சு வந்து எடுத்துக்கு எடுத்துக்கிட்டு நல்லா உடல் ஆரோக்கியமாக வந்து வரும். வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து இழப்பில்லாமல் குஞ்சுகள் நல்லா வளரும். அதுக்காகத்தாங்க வந்து இதை கொடுக்குறேன். இது வந்து என்னோடய அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆனால் இன்னும் வந்து மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். இன்னும் வந்து அடுத்த வீடியோ வந்து எனக்கு தெரிஞ்சது என்னோடய அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றி.